வணக்கம், நான் உங்கள் கடல் பறவை. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கடல் கிட்ட தாங்க இருக்கேன். இன்னைக்கு வந்து கடலில் பார்த்தீங்கன்னா செம்ம அலை, அப்படியே சும்மா காற்றும் அலை, சரியான காற்றா இருக்குது. இன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா போட்டை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கரையை சேர்த்துட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கரையை மோ மேட்டை ஏற்ற முடியுமோ ஏற்றிட்டாங்க. பாருங்கள், நம்ம பின்னாடி நிற்கிறது எல்லாம் போட்டும் கரைக்கு மேலே மேட்டில் தான் கிடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இப்போது எந்த நேரத்தில் எப்படி என்ன நடக்குன்றது தெரியாமல் இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு இன்னைக்கு ஃபுல்லாகவே தே பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே மழை அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிடும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா வந்து கடலோட வந்து லேசாக வந்து தண்ணிக்கு லைட்டாக பின்னாடி போயிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காற்றோட அழுத்தம் அதிகமாக, புயலோட காற்று காற்று வந்து அழுத்தம் அதிகமானா இந்த மாதிரி தண்ணி லேசாக வந்து பின்னாடி போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புயல் கிட்ட நெருங்க நெருங்க நம்மளுக்கு வந்து அலை வந்து பெருசாகி அதில் அது மூலயமா வந்து தண்ணி வந்து கரைக்கு வ- வர ஆரம்பிச்சிடும். இவ்வளோ தூரத்துக்கு க போட்டுங்க பாருங்கள், போட்டெல்லாம் வந்து சுத்தமாக எல்லாமே வந்து கரைக்கு ஏற்றிட்டாங்க. எல்லா போட்டையும் பாருங்கள், த அலைக்கு அலை மேலே வரும்ன்றக்காகவே கரைக்கு ஏற்றிட்டாங்க. இப்போ வந்து இப்போ இன்னைக்கு சனிக்கிழமை எப்படி இருக்கும்னு தெரியல. ஆரம்ப இப்போ தான் ஆரம்பமே, புயலோட ஆரம்பமே. இப்போ வந்து நாகப்பட்டினத்துக்கிட்ட இருக்குன்றாங்க. ஆஹ் இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து பாண்டிச்சேரி கிட்ட வந்து க- கரையை தொட்டுடும்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வணக்கம் மக்களே மக்களே இங்கே பாருங்க எவ்வளோ வ- காற்று வேகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கடலும் பாருங்க எந்த அளவுக்கு கொந்தளிப்பாக இருக்குது. அப்படியே நிற்க கூட முடியல, அந்த அளவுக்கு வந்து காற்று தள்ளுது. ஆஹ் ரொம்ப வேகமாகவும் இருக்கு காற்று. பார்த்தாவே தெரியுது பாருங்க, கடல் அலையோட இது பாருங்க, அப்படியே தண்ணி தெரிச்சுக்கிட்டு அப்படியே தண்ணி ரிட்டர்ன் வந்துட்டு போகுது பாருங்க. பாருங்க எப்படி தெரியுது பாத்தீங்களா? அவ்வளோ வேகமா இருக்குதுங்க காத்து. கொஞ்சம் நஞ்சம் இது இல்லை, மீன்லாம் பாருங்க அப்படியே சும்மா அப்படியே பறக்குது. நிக்க கூட முடியலங்க, என்ன அப்படியே தள்ளுதுங்க, வேகமா தள்ளுது. பார்த்தாலே இதுவா இருக்கு. இது வேற புயல் வேற ரொம்ப கிட்ட நெருங்கிடுச்சு. இது வேற ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இலங்கை ரொம்ப வா- வாட்டி வதைச்சிச்சு. பாவம் அவங்க அவங்க அஹ், ஸ்ரீலங்காவை ரொம்ப புரட்டி போட்டுட்டு இப்போ நம்ம இடத்துக்கு நாகப்பட்டினத்தை வந்து நெருங்குதுன்னு சொல்றாங்க. அடுத்தது சென்னை வந்து தாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை தான். அதனால பார்த்தா இப்பவே வந்து காத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா கரையில் வந்து நிறைய கெண்டை மீன்னு சொல்லுவாங்க. அந்த கெண்டை மீனுங்க எல்லாம் வந்து கரையில் இப்போ வந்து ஏரிகளை திறந்து விட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா கரையில் வந்து பூரா வந்து இந்த அலை அடி அலை அடிக்குது பார்த்தீங்களா. அந்த அரை அலை அடிக்கிற ப பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெண்டை மீனுங்க வரும். இப்போ அந்த கெண்டை மீனை பிடிக்கிறதுக்காக தான் இப்போ வந்து கரையில் வந்து வலை விட்டுன்னு இருக்காங்க. ஏன்னா எதுக்குன்னா இந்த புயல் காரணத்தினால யாருமே வந்து இப்போ போட்டு தள்ள முடியாது. சரி, இப்போதைக்கு வந்து வருமானத்தை பார்க்கணும். அதுக்காகவே என்ன செய்கிறாங்க, இப்போ இந்த கரையில் இருக்கிற கடல் அலை அடிக்குது பார்த்தீங்களா, அந்த க அலை அடிக்கிற ப பகுதியிலே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த கெண்டை மீனுங்க நிறைய வரும். அந்த கெண்டை மீனை பிடிக்கிறதுக்காக தான் நம்ம மக்கள் வந்து இப்போ வந்து அதில் வலையை விட்டுன்னு போயின்னு இருக்காங்க. பார்ப்போம் என்ன மீன் பிடிச்சிட்டு வர, எவ்வளோ மீன் வருதுன்னு பார்ப்போம். இதில் வந்து என்ன ஒரு ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரிகளை திறந்து விட்டதுனால வந்து நிறைய குப்பைகளும் அதிகமாக வரும். குப்பம், மரம், நிறைய குப்பைகள் வர்றதுனால இப்போ இந்த வலையை விடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். வலையும் கிழிஞ்சு போயிடும். வலையும் அதுக்குள்ளே சிக்கிக்கிச்சுன்னா ரொம்ப கஷ்டம். எவ்வளோ குப்பை வரும்னு தெரியாது. மீனோட குப்பை தான் அதிகமாக இருக்கும். பார்ப்போம் எவ்வளோ என்னென்ன வருதுன்ட்டு. பார்த்திங்கன்னா எல்லாம் போட்டிங்லேயும் வந்து எந்த அளவுக்கு அவங்களால பாதுகாக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாத்து போட்டுங்களை ரொம்ப கரைக்கு மேலே ஏற்றி வைக்கிறாங்க. கரைக்கு மேலே ஏற்றி வைக்கிறதுனால எவ்வளோ தூரம் அலை வரும்ன்றது தெரியாது. ஆனால் புயல் கிட்ட நெருங்கும் போது அலை வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. அதனால் வந்து எல்லாத்தையும் வலை வலை மொத கொண்டு அவங்க வந்து டிராக்டரை வச்சு அதை வந்து எல்லாத்தையும் கரை சே ஏற்றி விட்றாங்க. நம்ம கரை ஏற்றும் போது தெரியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வண்டியை வச்சு தள்ளின்னு இருக்காங்க பாருங்கள். பாருங்கள், எல்லா வலையை முதல் கொண்டு எல்லாத்தையும் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது, வர புயல் எந்த மாரி இருக்கும்னு தெரியாது. ஏன்னா இலங்கையே புரட்டி போட்டு எடுத்துட்டு அவங்க இருக்கிற எல்லாத்தையும் சின்ன பின்னமாக ஆக்கிட்டு தான் இப்போ நம்ம தமிழ்நா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதில் இருக்குதா எப்படின்னு தெரியல.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வலை தள்ளிட்டு கரைக்கு வந்திருக்காங்க. கடலோட காற்றோட வேகத்து தெரியாமல் காலையில் தெரியாமல் தான் போயிட்டு இப்போ தான் கரைக்கு திரும்பியிருக்காங்க. அவங்க திரும்புனதுக்கு இப்போ பாருங்கள், எல்லாருமே வந்து ரொம்ப பயத்தோடு தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா க போட்டுக்கு எதாயிடுமோ, ம மக்க போட்டு ஓட்டிகிட்டு வரவங்களுக்கு எதாயிடுமோன்றது தான் இது பார்க்குறாங்க.